நாகை அருகே வடக்கு பால்பண்ணைச்சேரி பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடுகள் மற்றும் கடைகள் எரிந்து நாசமானது. இந்த நிலையில் tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட தினேஷ்குமார், தனபால், சாதிக் பாஷா, பாண்டியன், ஜோதி ஆகியோருக்கு ஆறுதல் கூறி தலா பத்தாயிரம் வீதம் ஆறு பேருக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்துமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
எங்க பிரதீப்? பாத்துங்க, பார்ப்போம். அடுத்து ஏற்பாடு பண்ணுங்க.